modi amith shah சேர்ந்து செய்த மாஸ் சம்பவம், இந்தியாவின் தலையெழுத்தையே மாற்றிய வரலாற்றுச் செய்தி நடந்தது உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நரேந்திர modi amith shah காம்போ கடந்து வந்த பாதை. நரேந்திர modi amith shah காம்பினேஷனை பற்றி பேசாதவர்களே இல்லை. இந்த காம்பினேஷன் போல செல்வாக்கு மிக்க அதிரடியாக செயல்படக்கூடிய இன்னொரு காம்பினேஷனை நம் நாடு இதற்கு முன்பு கண்டதில்லை. சமீபத்தில் ஒரு ஹிந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் உள்துறை அமைச்சர் amith shah நரேந்திர modi உடனான தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போமா? amith shah முதன் முதலில் நரேந்திர modi யை சந்தித்தது குஜராத்தில் ஒரு RSS நிகழ்ச்சியில்தான். amith shah அப்போது வசித்துக் கொண்டிருந்த நார்புரா என்ற கிராமத்தில்தான் அந்த நிகழ்ச்சியை நரேந்திர modi நடத்தி கொண்டிருந்தார். RSS சித்தாந்தம் பற்றியும் நம் நாட்டின் பெருமைகள் பற்றியும் மக்கள் பணி பற்றியும் மிக தெளிவாக எடுத்து கூறி பொதுமக்களையும் RSSஇல் சேர்ந்து மக்கள் பணியாற்றுமாறு வேண்டுகோள் விடுத்தார் நரேந்திர modi. ஒரு சிறிய கிராமத்து நிகழ்ச்சிக்கு கூட துல்லியமாக திட்டமிடும் RSSஇன் செயல்பாடு அமித்ஷாவை வெகுவாக கவர்ந்தது. amith shah ஒரு கணம் கூட சிந்திக்கவில்லை. உடனடியாக தன்னைத்தானே RSSஇல் சமர்ப்பித்துக் கொண்டார். இருவருக்கும் நட்பு ஏற்பட்டது. அதிலிருந்து தொடங்கியது amith shah நரேந்திர modi ஜோடியின் பயணம். RSS பிரமுகர்கள் எப்போதும் மக்கள் தொடர்பில் இருக்க வேண்டும், மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க வேண்டும். அதுவே சமுதாயத்திலும் நாட்டிலும் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை உணர்ந்தார் amith shah. 1980ஆம் ஆண்டு RSS அமைப்பு செயலாளராக நரேந்திர modi குஜராத் வந்தபோது அங்கு RSS அமைப்பு செயலற்று கிடந்தது. உறுப்பினர் பட்டியல் கூட இருக்கவில்லை. இதுவரை மேற்கொண்ட பணிகளின் விவரங்கள் இருக்கவில்லை. இயக்கத்தை வளர்க்கும் பணியில் முழு மூச்சுடன் செயல்பட்டார் நரேந்திர modi. அமித்ஷாவும் அவருடன் சேர்ந்து கொண்டார். 1982இல் பாஜக உருவான பிறகு இருவரும் சேர்ந்து 45 நாட்கள் கிராமம் கிராமமாக சென்று உறுப்பினர்களை சேர்த்தார்கள். கட்சியின் நிர்வாக பொறுப்புகளை amith shah மேற்கொண்டார். வாக்குச்சாவடியில் தொடங்கி மாவட்ட தலைமை வரை வலுவான கட்சி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆனாலும் 1985 குஜராத் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியே வென்றது. ஜனதா தளம் எதிர்க்கட்சியாக வந்தது. பாஜகவுக்கு வெறும் 13 எம்எல்ஏக்கள் தான். ஆனால் அமித்ஷாவும் நரேந்திர modi யும் மனம் தளரவில்லை. சரியான வாய்ப்புக்காக காத்திருந்தார்கள். 1987ஆம் ஆண்டு அந்த வாய்ப்பும் வந்தது. மாநிலத்தில் கடும் வறட்சி. அதை சமாளிக்க தெரியாமல் திணறியது அன்றைய காங்கிரஸ் அரசு.
அதிருப்தியில் இருந்த மக்களை ஒன்று திரட்டி நியாய யாத்திரை என்ற போராட்டத்தை ஆரம்பித்தார் நரேந்திர மோடி. ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் புறப்பட்ட நியாய யாத்திரை காங்கிரஸ் அரசை நிலைகுலையச் செய்தது. இந்த யாத்திரை மூலம் மாநிலம் முழுவதும் பாஜகவுக்கு புதிய தலைவர்கள் தோன்றினார்கள். இப்படித்தான் குஜராத்தில் RSS இயக்கத்தையும் பாஜகவையும் அடிமட்டத்திலிருந்து வளர்த்தெடுத்தார் நரேந்திர மோடி. மக்களுடைய நம்பிக்கையையும் பெற்றார். நரேந்திர மோடி அமித்ஷா ஜோடியின் கடுமையான உழைப்பும் நுணுக்கமான திட்டமிடலும் இவர்கள் இருவரும் சேர்ந்து அமைத்த தேர்தல் வியூகங்களும் 1995 சட்டசபை தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மை பெற உதவின. மாநிலத்தில் பாஜகவின் பிடி இறுக்கமாகியது. இன்று வரை தளரவில்லை. 2001 குஜராத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் நிவாரணப் பணிகளை ஒன்றிணைக்க நரேந்திர மோடியை குஜராத்துக்கு அனுப்பி வைத்தார் அன்றைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய். அதே ஆண்டு அக்டோபர் மாதம் நரேந்திர மோடி குஜராத் முதல்வரானார். அதன் பிறகுதான் நரேந்திர மோடியின் முழு அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்தது. 13 ஆண்டுகள் குஜராத் முதல்வராக இருந்து மிகச்சிறந்த நிர்வாகத்தை கொடுத்தார் நரேந்திர மோடி. அவருடைய செயல்பாடுகள் குஜராத் மாடல் என்ற பெயரில் நாட்டு மக்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தன. நரேந்திர மோடியின் இந்த பயணத்தில் அவருடன் அவருடைய நிழல் போல இருந்தது வேறு யாருமல்ல, அமித்ஷா தான். 2014 மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு 2013 பாஜக தலைமை அமித்ஷாவை உத்தரப்பிரதேச மாநில தேர்தல் மேற்பார்வையாளராக நியமித்தது. நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். மக்கள் மத்தியில் நரேந்திர மோடிக்கு இருந்த நட்பெயரை வாக்குகளாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார் அமித்ஷா. மக்களவைத் தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற 80 தொகுதிகள் உள்ள உத்தரப்பிரதேசம் மிக முக்கியமான இடம் என்பது அனைவருக்கும் தெரியும். நரேந்திர மோடி அமித்ஷா ஜோடியின் வியூகங்களால் உத்தரப்பிரதேசத்தில் 71 இடங்களில் பாஜக வென்றது. வாரணாசியில் முதன் முறையாக மக்களவைக்கு போட்டியிட்ட நரேந்திர மோடி வரலாறு காணாத வெற்றி பெற்றார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்தது. 1984க்கு பிறகு நாட்டில் காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மையுடன் மத்தியில் ஆட்சியை பிடித்தது. அன்றிலிருந்துதான் தொடங்கியது பிரதமர் நரேந்திர மோடியின் அதிரடி ஆட்டம். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 370க்கு பாஜகவின் கடுமையான எதிர்ப்பு இருந்தும் நரேந்திர மோடியின் முதலாவது ஆட்சி காலத்தில் இந்த சட்டப்பிரிவை நீக்க முடியவில்லை. 2019 3/2 பங்கு பெரும்பான்மை பெற்ற உடனேயே இந்த பிரிவு நீக்கப்பட்டு காஷ்மீர் நம் நாட்டுடன் பிரிக்க முடியாதபடி ஒன்றிணைக்கப்பட்டது.
2019 மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று amith shah உள்துறை அமைச்சர் ஆனதும் இதற்கு ஒரு காரணம். நரேந்திர மோடி அரசு சந்திக்க வேண்டியிருந்த இன்னொரு பெரிய சோதனை கொரோனா நோய் தொற்றுதான். இவ்வளவு மக்கள் தொகை இருக்கும் நாட்டில் இந்த நோய் தொற்றினால் பெரிய அளவில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும். ஆனால் நமது பிரதமரிடம் அதை பற்றிய தெளிவான சிந்தனை இருந்தது. உலக நாடுகள் அனைத்தும் கவலையில் ஆழ்ந்திருந்த போது நமது பிரதமர் நம் நாட்டு மருந்து உற்பத்தியாளர்களை அவர்கள் இருக்கும் இடங்களிலேயே சென்று சந்தித்து பேசி உள்நாட்டிலேயே தடுப்பூசி தயாரிக்க ஊக்கமளித்தார். ஒரு தடுப்பு ஊசிக்கு 3000 ரூபாய் விலை இருந்த போதும் 140 கோடி மக்களுக்கும் இலவசமாக தடுப்பூசி போடச் செய்தார் பிரதமர். கொரோனா நோய் தொற்றை தொடர்ந்து நாடு முழுவதும் ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்பட்ட போது உலகம் முழுவதிலும் இருந்தும் ஆக்சிஜன் கொண்டு வரச் செய்தார் நரேந்திர மோடி. நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்தில் காஷ்மீர் பாரதத்துடன் இணைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அங்கு இதற்கு முன் என்றுமே இல்லாத வகையில் தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு கட்சி ஆட்சியில் அமர்ந்துள்ளது. காஷ்மீர் கலவரங்கள் கடந்த கால வரலாறாக மாறிவிட்டன. 60 ஆண்டுகள் நாட்டை பீடித்திருந்த நக்சல்வாதம் இப்போது முற்றிலும் ஒழிக்கப்படும் நிலைக்கு வந்துவிட்டது. வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்தும் முன்பு எப்போதும் கண்டிராத வகையில் நாட்டின் மற்ற பாகங்களுடன் ஒன்றிணைக்கப்பட்டுவிட்டன. அமைதி நிலவுகிறது. வளர்ச்சி பணிகள் துரிதமாக நடந்து வருகின்றன. மேகாலயா, திரிபுரா மாநிலங்களில் முதன் முறையாக ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரயில் சேவையும் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. எல்லை கடந்து வரும் தீவிரவாதிகளுக்கு முன்பு என்றுமே இல்லாதது போல தக்க பதிலடி கொடுத்து வருகிறது நரேந்திர மோடி அரசு. எல்லை தாண்டி அண்டை நாட்டுக்குள்ளே சென்று தீவிரவாத முகாம்கள் தாக்கப்படுகின்றன. Balakot surgical strike, operation Sindoor இரண்டும் இதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க வளர்ச்சி திட்டங்களுக்கும் நாட்டில் குறைவில்லை. நாடு இதற்கு முன் என்றுமே கண்டிராத அளவுக்கு நாட்டின் அனைத்து பாகங்களிலும் வளர்ச்சி திட்டங்கள் ஒருபோல செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சிந்தனையில் தெளிவும் செயல்பாட்டில் தீவிரமும் அணுகுமுறையில் மனித நேயமும் காட்டுகிறது மோடி அரசு. எந்த வெளிநாட்டு அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாது இந்த அரசு. எக்காரணம் கொண்டும் நம் நாட்டு மக்களின் உரிமைகளை விட்டு கொடுக்காது இந்த அரசு. மோடி அரசின் உறுதியான நிலைப்பாட்டை பாராட்டித்தான் ஆக வேண்டும்.